அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ரூபாய் ஆயிரம், பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். தமிழக அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக ஜனவரி மாதம் முன்கூட்டியே ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் குறிப்பிட்ட நபர்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டாங்க. அதே போன்று கூடுதலான நபர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஒரு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுறாங்க. பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுறாங்க. அது என்ன முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னா, தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி உயர்கல்வி மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்படும். பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இந்த மாதம் முன்கூட்டியே பணம் வழங்கப்பட்ட நிலையில் அடுத்த மாதம் அப்படி வழங்கப்பட மாட்டாது. பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி தான் உங்களோட வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுவாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகையாக கொடுக்கப்படுவாங்க. அதே போன்று பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி உயர்கல்வியில் படிக்கும் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அடுத்த மாதம் ரூபாய் இரண்டாயிரம் ஒரு ஒரு குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும். இந்த தொகை கண்டிப்பாக யார் யாரெல்லாம் தகுதியான நபர்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.